வணக்கம். நாம் இப்பொழுது மாஸ்கோ நகரில் இருக்கக்கூடிய விண்வெளி அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்ய விண்வெளி தளவாடங்கள், ராக்கெட்டுகள், அதனுடைய உதிரி பாகங்கள், செயற்கைக்கோள், செயற்கைக்கோளை தாங்கி இருக்கக்கூடிய அந்த ராக்கெட்டினுடைய பாகங்கள், விண்வெளி வீரர்கள் அமர்ந்து செல்லக்கூடிய அந்த விண்கப்பல் இதன் உள்ளிருந்து தான் இயக்குகிறார்கள். ராக்கெட்டினுடைய சிறு சிறு பாகங்களை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் முதலாக விண்வெளிக்கு சென்று உயிருடன் திரும்பிய இரண்டு நாய்கள், அதனுடைய உடல்கள் இங்கே பாடம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ரெண்டு நாய்களும் முதல் முதலாக மனிதனோடு விண்வெளிக்கு பயணித்த நாய்கள். அதனை அப்படியே அவர்கள் பாடம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த நாய்களின் உடல்கள் இங்கே பாடம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மனிதன் மட்டுமல்ல, ரஷ்ய நாட்டில் நாய்களை கூட விண்வெளிக்கு அழைத்து சென்று அதனை இங்கே பாடம் செய்திருக்கிறார்கள். இது விண்வெளியினுடைய பல்வேறு அமைப்புகளை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். உலக நாடுகளிலிருந்து எங்கெல்லாம் விண்வெளிக்கு செயற்கைக்கோளை அமி அனு அனுப்பியிருக்கிறார்கள் என்ற ஒரு குறிப்பை இந்த காட்சி படம் நமக்கு விளக்குகிறது. அதே மாதிரி நம்முடைய விண்வெளி வீரர்கள் அணிந்திருக்கக்கூடிய உடைகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. விண்வெளி வீரருடைய உடைகள், மனிதன் எப்படியாக காட்டுவாசியாக காடுகளில் சுற்றி திரிந்து புதிய கற்காலம், பழைய கற்காலம், இரும்பு காலம் இவற்றையெல்லாம் தாண்டி அவன் விண்வெளி வீரனாக ப பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்த அவனுடைய அறிவு பரிணாம வளர்ச்சியை இந்த உலக உருண்டை அமைப்பில் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு சாதாரண காட்டுவாசியாக விலங்குகளோடு விலங்குகளாக திரிந்த மனிதன் இப்படி விண்வெளி வீரனாக, விண்ணையும் மண்ணையும் அளக்கும் வீரனாக இங்கே அவன் வளர்ந்திருக்கிறான் என்பதை இந்த காட்சி நமக்கு காட்டுகிறது. இந்த இடத்தில்தான் ராக்கெட் என்று சொல்லக்கூடிய விண்வெளி செலுத்தக்கூடிய ராக்கெட் அமைப்பு இருக்கிறது. இது அதிலிருந்து அந்த சேட்டிலைட் இதுக்குள்ளதான் வைக்கப்படுகிறது. செயற்கைக்கோள் செயற்கைக்கோள் இதில் உள்ளிருந்து தான் விண்வெளியில் ஏவப்படுகிறது. அந்த ஏவப்பட்ட செயற்கைக்கோளினுடைய வடிவம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ராக்கெட்டினுடைய உதிரி பாகங்கள், அதனுடைய எந்திரங்கள். இதுதான் செயற்கைக்கோள். விண்ணில் பல்வேறு அறிவு பரிணாம வளர்ச்சியை நமக்கு பயனாக தரக்கூடிய செயற்கைக்கோள். அதனுடைய அற்புதமான சிறு சிறு பாகங்களை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். விண்வெளிக்கு அந்த ராக்கெட்டை செலுத்தும் பொழுது அதற்கு அதிகப்படியான அந்த சக்தியை தரக்கூடிய பாகங்கள் இங்கே தனித்தனியாக பிரித்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை நாம் இங்கே பார்க்கிறோம். இதுதான் விண்வெளியில் புகையையும் நெருப்பையும் கக்கிக் கொண்டு மேலே செல்லும் பொழுது நாம் பார்க்கக்கூடிய நான்கு மிகப்பெரிய உருளைகள். இங்கே ரஷ்ய விஞ்ஞானிகளுடைய உடைகள், அவருடைய குறிப்புகள், புகைப்படங்கள் ஆகியன காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே அற்புதமான பொருள்களை எல்லாம் அவர்கள் தனித்தனியாக தனித்தனியாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஒரு அருங்காட்சியகத்தில், விண்வெளி அருங்காட்சியகத்தில் நாம் இருக்கின்றோம். விண்வெளி வீரர்களுடைய உடைகள், முழுமையான விண்கலன்கள், விண்கப்பல் என்று சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட், அதே போல சேட்டிலைட்டினுடைய பல்வேறு பரிமாணங்கள், ராக்கெட்டுகள் இவையெல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கே விண்வெளி வீரர்கள் அமர்ந்து எப்படி அமர்ந்து செல்கிறார்கள், அதனுடைய உடை அலங்காரத்தோடு கூடிய அமைப்புகள், அவர்கள் காற்று ஆக்சிஜன் சிலிண்டரோடு எப்படி பயணிக்கிறார்கள், முழுமையான அந்த உடைகள், விண்வெளி வீரர்களுக்கான முழுமையான துணை கருவிகளை இங்கே அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இங்கே பல்வேறு விதமான ராக்கெட்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதைத்தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். விண்கற்கள் இவையெல்லாம் கூட அவர்கள் இங்கே எடுத்து வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். ரஷ்யா அனுப்பிய மிக பெரிய விண்கலம் இதுதான், ராக்கெட் இதுதான். அதை அப்படியே அவர்கள் காட்சிப்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். மிகச்சிறந்த ஒரு ஒளி ஒளி அமைப்பு. இந்த ராக்கெட்டு தான் ரஷ்யா மிகப்பெரிய அளவில் விண்வெளியில் ஏவிய ராக்கெட்டினுடைய மாதிரி. அதை அப்படியே முழுமையாக அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். விண்வெளி வீரர்கள் எப்படி அந்த விண்ணில் புவியீர்ப்பு விசையின்றி அவர்கள் பயணிக்கிறார்கள் என்பதை இந்த காட்சி நமக்கு உணர்த்துகிறது. இது செயற்கைக்கோளினுடைய அமைப்புகள். விண்வெளி வீரர்கள் எப்படி விண்ணில் தங்களுடைய வேலைகளை செய்கின்றார்கள் என்பது இது செயற்கைக்கோள் மாதிரி. அதே போல் இங்கே பல்வேறு செயற்கைக்கோள்கள், ரஷ்யா அனுப்பிய செயற்கைக்கோளுடைய மாதிரிகள் அப்படியே அவர்கள் தத்ரூபமாக இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இங்கே விண்வெளியிலிருந்து சேகரிக்கப்பட்ட பொருள்கள் மற்றும் விண்வெளி தொடர்பான புத்தகங்கள், அவர்கள் பயன்படுத்திய விண்வெளி வீரர்கள் பயன்படுத்திய பொருள்கள் அவற்றை எல்லாம் இங்கே அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஒரு விண்ணுலகம் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு மாதிரி படம். மேலே நிலவு, நிலவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கே எப்படி விண்வெளி வீரர்கள் இறங்கினார்கள் என்பதையெல்லாம் அழகாக இங்கே காட்சிப்படுத்தி தந்திருக்கிறார்கள்.